அங்கன்வாடி பணியாளர்கள் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்புறம் 3 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் மாவட்டத்தில் குறு அங்கன்வாடியில் 127 பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். 5 வருடங்கள் பணியாற்றியவர்களுக்கு அங்கன்வாடி மையத்திற்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். 10ஆம் வகுப்பு படித்து குறு அங்கன்வாடியில் 10 ஆண்டுகள் உதவியாளராக பணியாற்றியவர்களுக்கு அங்கன்வாடியில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது அரசாணையில் உள்ளது. ஆனால் அந்த இரண்டு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு செயல்படுத்தாமல் தமிழகத்தில் உள்ள 9 மாவட்டங்களில் குறு அங்கன்வாடி பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக நுழைவு வாயில் பகுதியில் மாலை 4 மணியளவில் தொடங்கி இப்போராட்டம் இரவாகியும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டத்தை கைவிடுவது இல்லை என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் தெரிவித்துள்ளனர்.